பேக் ஸ்டேஜில் வந்து ஃபோட்டோ எல்லாம் பிடிச்சிப்பாங்க இல்லையா அப்படி வந்தா கையை பிடிச்சி தேங்க்யூ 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 நான் எட்டு வருஷமா மனச்சுவையில் இருந்தேன் உங்க பேச்சு கேட்டேன் ரிலீஸ் ஆயிட்டேன் தேங்க்யூ இன்னில இருந்த நான் வேறே போயிட்டா வெளில நான் இன்னும் யோசிக்கிறேன் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினேன் பதினெட்டு பாயிண்ட் பேசியிருக்கேன் எது இந்த அம்மாவை பாதிச்சது தெரிஞ்சுதான் நாம சுருக்கமாக சொல்லலாமே வெளியில ஓடிட்டேன்யூ மர்சிடீசோ அப்படி தரக்குது மனசுல ஓடு சொல்ல அதை என்னுடைய மக்களுக்கும் திருப்பி சொல்லுவேன்ல சொல்லு அந்தமா சொல்லுச்சு சொல்லிட்டுமா ரெண்டு நிமிஷம் சொல்லட்டுமா எல்லாரும் சொன்னதான் சொல்ல எல்லாரும் போய் உட்காந்துருவேன் வேணாம் உங்களை போலவே நானும் பாட்டுக்காகவும் காத்திருக்கிறேன் பாருங்க மேட்டர் சொன்னேன் இன்னைக்கு எடுத்துட்டு போங்க நான் இப்படித்தான் எடுத்துக்கொண்டேன் அந்த செய்தியை எப்படி எடுத்துக்கொண்டேன் ஒருத்த காட்டு வழியில நடந்து போயிட்டு இருக்கான் நாம தான் அது அங்க ஒரு பெரிய பாம்பு பூத்து ஒரு கருணாகம் வந்து இப்படி நின்னுச்சு பாம்பு பயந்து போய் வேற பக்கம் போனான் பாம்புக்கு அரவம்னு பேர் அது நீங்கள் எங்கே போனாலும் வந்துடும் விட்டுட்டு போனாலும் வந்து நிற்கும் அது வருதுன்னு தெரியாமல் இவன் நடந்தானா அது வந்துட்டு காலில் கொத்திருச்சு இப்போ நாம் எல்லாரும் தான் அந்த மனிதன் பாம்பு கொத்தப்பட்டு நிற்கிறோம் என் தமிழ் உறவுகளே நான் பாம்பு என்று சொன்னது பாம்பு இல்லை நம் நட்பு நம் உறவு நம் வேலை செய்யக்கூடிய வேலையிடத்தில் இடத்தில் இருக்கும் உடன்பணியாளர்கள் போட்டியாளர்கள் யார் வேண்டுமானாலும் இருக்கணும் இங்க யாராலும் சொல்ல முடியுமா நான் ஒருபோதும் பாம்பினால் கொத்துப்படவே இல்லைன்னு சரி இப்போ பாம்பு கொத்திருச்சு நம்ம எல்லாருக்குமே இருக்க முக்கியமா பெண்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் பாம்பு கொத்திருச்சு ரெண்டே ஆப்ஷன் ஒன்று பாம்பு கிட்ட போய் நியாயம் கேட்கலாம் நீ என்ன ஏன் கூத்துன அது என்ன நீயா படமா வச்ச உடனே அது திரும்பி வந்துட்டு விஷத்தை உறிஞ்சிக்கிறதுக்கு பாம்பு கிட்ட ஜஸ்டிஃபிகேஷன் கிடைக்காது அதன் இயல்பு கொத்துவது கொத்திருச்சு உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன இப்போ இன்னொரு ஆப்ஷன் யூ கேன் ட்ரீட் தனம் கொத்துப்பட்டோம் விஷத்தை கவனிப்போம் இதான் செய்தி டோன்ட் சேஸ் த ஸ்னேக் ட்ரீட் த வெனம் பெரிதினும் பெரிது கேள் இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது எழுத்தாளரின் காதுகளில் விழுகிறது அந்த ஓசைதான் அந்த ஓசையை எழுதுகிறான் ஒரு புலவன் இங்க சார் உட்கார்ந்திருக்கார்ல இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும் பல பேருக்கு தெரியாது யார் இவர் ஒரு ஆட்சி பணியில் இருக்கின்றவர் அவர் நானெல்லாம் நேரடியாக உட்கார்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கூட பெற்றவள் இல்லை ஆனால் பெரம்பலூர் என்கின்ற இடத்தில் கல்வி என்பது மிக பெரிய கடினமான ஒரு பணியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆட்சி பணியில் சென்று உட்கார்ந்த அந்த நேரத்தில் அங்கே புத்தக திருவிழாவை வெற்றிகரமாக நடத்தி காட்டி அந்த இடத்தில் கல்வியை வாசிப்பு பழக்கத்தை முன்னிறுத்திய பெருந்தகை இன்னைக்கு வந்து உட்கார்ந்திருக்கார் யாரோ ஒருவர் செய்கிறார்கள் அவர்களுக்கு கத்தும் குயிலோசை கேட்டுவிடுகிறது எங்கோ யாரோ கதறிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கான ஆதரவு வேண்டும் என்று அவர்களுக்கு புரிந்து போகிறது ஒன்று சொல்லுகிறேன் இன்றைய நாளில் சொல்லுகிறேன் தாந்த்ரா என்கின்ற ஒரு புத்தகத்தில் ஓஷோ சொல்லுகிறான் சோகமாக இருக்காதீர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஆகப்பெரிய குற்றம் சோகமாக இருப்பதுதான் மகிழ்ந்திருங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள் மகிழ்வதற்கான வாய்ப்பை தேடாதீர்கள் வாழ்க்கையின் உயிரோடு இருக்கக்கூடிய வினாடிகளே மகிழ்வதற்காகத்தான் தரப்பட்டிருக்கின்றன என்று எழுதுகிறான் ஓஷோ நான் இப்படி யோசிக்கிறேன் சீசர்ங்கிற ஒருத்தனை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அவனை ஜூலியட் சீசர் நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் எதை பார்த்தாலும் அதுல ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் இருக்கான்னு பாப்பேன் நான் மண்ணை கிளம்பி வெளியில் வருகிறது விதைன்னு சொன்னல்ல அந்த மாதிரி நான் அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை இளம் குடிப்பதில்லை நான் யோசிப்பது உண்டு எது சரியோ அதை போ அதை அந்த வழியில் போவது உண்டு இறை நம்பிக்கை கொண்டவள் நான் இதை சொல்வதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை யோசித்துப் பார்த்தால் நாம் எந்த இடத்தில் நம்முடைய சிந்தனையை செலுத்துகிறோம் அந்த இடத்தில் ஒன்றும் இல்லைங்க சாதாரணமான வறுமையான மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் கூட படிக்க வைப்பதற்கு சாப்பாடு கொடுத்து அனுப்ப கூட முடியாத வறுமையான குடும்பத்தில் பிறந்தவள் நான் ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டேங்க ஒரு விஷயம் தான் என் ரகசியம் பெரிய விஷயம் எனக்கு உங்களுக்கு சின்ன விஷயம் திருடாதே பாப்பா திருடாதே வறுமை நிலைக்கு பயந்து விடாதே திறமை இருக்கு மறந்து எப்போ பத்து வயசுல கேட்ட பாட்டு பதினாலு வயசுல கேட்ட பாட்டு நீ உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் சொற்கள் தான் எனக்கு சீசரை ஏன் பிடிக்கும் தெரியுமா சீசர் பேச்சாளராக வர்றதுக்கு தேச்சு பயிற்சி பண்றதுக்காக எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி கடல் பயணம் செய்கிறான் வரலாறு போகும்போது கடல் கொள்ளையர்கள் பிடிச்சிடுறாங்க அவனை அவன் ஒரு தளபதி அவ்வளவுதான் கடற்கொள்ளையர்கள் பிடித்தவுடன் அவனுடைய சின்ன அந்த இடத்துல நடந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன் உங்களில் யாரெல்லாம் சீசருடைய மனநிலையோடு இருக்கிறீர்கள் பாருங்க அவ்வளவுதான் லைஃப் முடிஞ்சது கடற்கொள்ளையர்களால் பிடிக்கப்படும் பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க கூட பதினெட்டு பேர் சொல்றான் இவர் தளபதி சரி டுவெண்ட்டி டாலன்ஸ் இருபது டாலந்துகளை கொடுத்து உன் தலைவனை கூட்டிட்டு போ சார் பன்னெண்டு நாள் ஆகும் போறதுக்கு போயிட்டு வச்சிருக்கோம் பன்னெண்டு நாள் முடிஞ்சிருச்சுன்னா போறதுக்கு பன்னெண்டு வரதுக்கு பன்னெண்டு இருபத்தி நாள் முடிஞ்சிருச்சுன்னா கொலை பண்ணிடுவோம் அப்ப சிரிச்சுக்கிட்டே சொன்னா நான் சீசர் யோ பிடிச்சிட்ட என்ன டுவெண்ட்டி டாலண்டுங்கிற ஒரு அம்பதாவது கேள்விடா டே இருபது கேட்கற சரி அம்பது போனாங்க அவன் அவன் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள் அவர்கள் திரும்பி வருகின்ற வரைக்கும் அவன் அந்த கப்பலிலே ஒரு அடிமை போலவே இல்லை ஒரு அதிகாரியாகவே வாழ்ந்தான் அவன் எல்லாருக்கிட்டயும் சொல்றான் என்ன கொன்னுடுங்கப்பா இல்லன்னா அவங்க வந்துட்டு நீ என்ன விட்டுட்டேனா உங்க எல்லாரையும் நான் கொன்னுடுவேன்ன்னு சொல்லிருக்கான்

வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த பெரிய விஷயத்திற்கு ஆம் சொல்லுகிறோமா சிறிய விஷயத்திற்கு சரி என்று சொல்லுகிறோமா என்பதில் தானே நம்முடைய வாழ்க்கை சிக்கிக் கொண்டிருக்கிறது நான் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்றேன் தலைமுறையை காப்போம் நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த புத்தகங்கள் எல்லாம் நமக்கானவையா இல்லை நம் தலைமுறைக்கானவை நான் எப்பொழுதும் சொல்லுகின்ற வார்த்தையை சொல்லுகிறேன் எந்த குழந்தையும் நம் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை நம்மை பார்த்துதான் வளர்கிறார் ஒரு நுட்பமான பேருண்மையை சொல்லிவிட்டு போகட்டுமா பெரிய விஷயம் நான் சொல்றது உங்க பையனோ பொண்ணோ நீங்க எது சொன்னாலும் கேட்க மாட்டான் கேட்குறானா கேட்குறாளா கேட்கறது இல்லையா சார் உங்க அப்பாவும் இப்படி சார் தலையாட்டினார் ஆனால் என்ன தெரியுமா சார் இந்த தலைமுறை தான் பெரியவர்கள் பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை சோகம் என்ன தெரியுமா முதல் தலைமுறையின் எதுனா இப்ப இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் பேச்சை தொடங்கி இருக்கக்கூடிய ஜெனரேஷன் தான் கேட்கவே கேட்க மாட்டாங்க சார் பசிச்சு கிடந்தாலும் சாரி சொன்னாதான் சோறு உயிரா மானமா சரி பரவாயில்ல உயிரோட இருக்கும் போதுதான் மானத்தை பத்தி பேச முடியும்னு மூணு வேலைக்கு அப்புறமா முடிவு பண்ணி போய் அம்மாட்ட சாரி சொல்லி சோறு வாங்கி சாப்பிட்டிருக்கேன் என் பையன் அப்படி செய்ய ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரு எனக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி சிக்கிக்கொண்டோமா பெரிய விஷயத்தை சொல்றேன் எங்கே இருக்கிறோமோ தமிழ்நாடு அரசு சொல்லுதுங்க நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்னு இதே அரசாங்கம்னா ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னால முக்கோணம் போட்டு சோரெல்லாம் விட்டுச்சு நோம் இருவர் நமக்கு இருவர் அப்புறமா வந்தாங்க நாம் இருவர் நமக்கு ஒருவர் பசங்க பார்த்தாங்க நாம் தான் இருவர் நமக்கு எதற்கு இன்னொருவர் இருக்கிற ஜெனரேஷன் நாம் எதற்கு இருவர் அவரவர் பாதையில் அவரவர் ஒருவரே பேருண்மை ஒருவரே சிறப்பானதுன்னு உகாந்துருக்கான் நிறுவனம் கட்டமைப்பு குலைகிறதா நான் சொல்றது பெரிய விஷயம் இப்போ சொல்றேன் நாம் காப்பாற்றாமல் யார் காப்பாற்றுவது இவர்களை கையை கட்டினான் ஒருவன் தூக்கில் போடுவதற்கு முன்னால் அவன் கை கட்ட பொழுது கையை கட்டிய அந்த இளைஞனை பார்த்து இப்படி சொன்னான் போராடினேன் எந்த சமுதாயம் நமக்கு எதிராக இருக்கிறது என்று நினைக்கிறோமோ அந்த சமுதாயத்திற்காகத்தானே நாம் போராட வேண்டும் நினைச்சு பாருங்க நான் இப்படி சொல்றேன் எனக்கு ஒரு பத்து நிமிஷம் இருக்கு இந்த இந்த ரெண்டு செய்திகளை ரொம்ப நான் விடைபெறணும் அடுத்தது சங்க பாடல்கள் ஒலிக்க இருக்கின்றன என் பேச்சு முக்கியமோ தமிழ் கேட்பது பாடல்கள் கேட்பது அவ்வளவு முக்கியம் என்று கருதுபவள் நான் பாருங்க நானும் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தேன் ரீல்ஸ் திடீர்னு ஒரு முப்பது செகண்ட் ரீல் முப்பது செகண்ட் என் வாழ்க்கையை மாற்றிய ரீல் அது அது ரீல் சொல்ல முடியாது ரியல் ஆர்இல் இல்ல ஆர்இல் ரியல் ஒரு வெள்ளைக்காரன் அது நம்ம நாட்டில் எடுக்கல வெள்ளைக்காரன் அவன் இப்படி நடந்து போறான் கையில கேமரா நடந்து போறான் அவனுக்கு பின்னால் அவனை போட்டோ எடுக்கிறான் ஒருத்தன் அவனை கேமரா எடுக்கிறான் ரெண்டு கேமராவும் நமக்கு போகுது முன்னால அவன் நேரம் ஒரு நதி இருக்கு அந்த நதி கிட்ட போறான் என் வாழ்க்கையில மாற்றம் நிகழ்ந்தது உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழ்தான் பாருங்க இல்லனா நிகழும் பேரன்பு கொண்டவர்கள் நாம் அறம் சார்ந்தவர்கள் நாம் நிகழும் தமிழ் படித்தவர்கள் நாம் நிகழும் தமிழர்கள் நாம் நிகழும் ஒரு ஒரு சின்ன படகு வச்சு அவன் கடந்து விடுறாங்க நடுவுல ஒரு கல்லு பெரிய பாறை அந்த பண்றான் உட்கார்ந்துட்டான் பெரிய ஒரு மரம் அந்த மரத்தை ஷூட் பண்ணிட்டே இருக்கிறான் திடீர்னு அவனுடைய பேக் இதெல்லாம் பத்து பன்னெண்டு செகண்ட்ல முடியுது பேக் பேக் திறந்து ஒரு பெரிய ஒரு ஒரு போர்வை எடுத்தான் அது வந்து ஒரு பச்சை கலரில் இலையெல்லாம் சேர்த்த போர்வை அதை அப்படியே போத்திக்கிட்டான் மேலே பார்த்தா அவன் அவன் மனுஷ மாதிரியே இல்லை ஒரு ஒரு மரம் அங்கே கிடக்கிற மாதிரி இருக்கு அதுக்குள்ளேருந்து அவன் கேமரா செட் பண்ணிட்டான் அந்த கேமரால நமக்கு காட்டுறான் ஒரு பேருண்மையை அதை வெளியிலேருந்து ஒருத்தன் பிடிச்சிட்ருக்கான் அந்த கேமரா கார மறைஞ்சு நின்று அதை பிடிச்சிட்ருக்கான் ஒண்ணலைங்க ஒரு பறவைங்க பெரும் பறவை கூட்டம் வந்து உட்காருது அதுல ஒரு பறவை அது கிட்ட பார்க்கும்போது அப்பாது இருந்தது பெரிய சிறகுங்க அப்படி பறந்து வருதுங்க அது சோமிஷன்ல காட்டுறான் பறந்து வருது வந்துட்டு இப்படி வட்டா அடிக்குது மறுபடியும் போய் உட்காந்துருச்சு மறுபடியும் வருதுங்க மறுபடியும் போய் உட்காந்துருச்சு ஒரு மூணாவது செகண்ட் வந்ததுங்க வந்துட்டு அப்படியே தலை அப்படி உள்ள எடுத்து துள்ளுது அப்படியே போய் அது மரத்துல கிளையில உட்காந்துட்டு தலையில இருந்து இருந்து அதை எடுத்து காலில் காட்டுறாங்க எனக்கு உடம்பெல்லாம் அதிர்து காட்டுறான் அந்த வால் அசைது வாய் தரந்து தரந்து மூடுது அந்த மீனுக்கு இந்த இந்த பறவைக்குல என்ன நினைச்சு தெரியல தாங்க பிடிச்சிட்டு இருக்கு அந்த மீனை கண் இங்கே தானே இருக்கும் அதுக்கு ரெண்டு கண்ணு இப்படி பார்த்துச்சிங்க அதை பார்த்து காலை இப்படி பிடிச்சிது என்ன நினச்சுன்னு தெரில வாயில மறுபடியும் பிடிச்சிருச்சு மீனை பிடிச்சிட்டு நேராக பறந்து வந்து தண்ணியில் போட்டுருச்சு இவன் இருக்கிறான ஃபோட்டோகிராஃபர் அந்த அந்த சினிமாட்டோகிராஃபர் எம்மா காதக அவன் அந்த பறவையை விட்டுட்டு அந்த மீனை பிடிச்சாங்க ஃபோட்டோ அந்த கேமராவில் அந்த அதை அதை கானுடைய அதை பிடிக்கிறான் மீன் உள்ள படிச்சுங்க நிறைய நேரம் ஆக்சிஜன் இல்லாதனால துடிச்சு போயிருக்கு துடிச்சு போய் கீழே படிச்சு கீழே போய் மறுபடியும் உயிர் பெற்று அப்படி வருதுங்க மேலே மேலே வந்துட்டு இப்படி நின்று ஆடிக்கிட்டே இருந்ததுங்க நின்னபடியே நீந்தது நீந்திக்கிட்டே இருக்கிற அடுத்த செகண்ட் இருபத்தி ஏழாவது ஆறாவது செகண்ட்ல அதனுடைய பின்புறத்துல இருந்து கிட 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 முட்டை வருதுங்க நமக்கு என்ன தெரியுமா சொன்னாம அந்த பறவையை போல் இரு மீனை சாப்பிடு முட்டைகளை சாப்பிட்டு விடாத விட்டுட்டு தான் எல்லாம் எப்படி விட்டு போறது இந்த தலைமுறைக்கு ஒரு விஷயத்த புத்தகங்கள் எல்லாம் தலைமுறைக்கான புத்தகங்கள் குழந்தைகளை இன்றைக்கு இந்த புத்தாண்டு அன்றைக்கு இன்றைக்கு வந்தவர்கள் பெரும் பாக்கியம் செய்தவர்கள் கோவிலுக்கு போவதை போலவே சிறந்தது புத்தக திருவிழாவிற்கு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை அழைத்து வந்தது பெரியவர்களை பார்ப்பதற்கு சமானம் தெரியுமா உங்களுக்கு இங்கே தரிசித்தது பெரியவர்களை சமாளிப்பது பெரியவர்களை பார்ப்பது அவர்களை தரிசிப்பது அந்த வேலைகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் இன்னும் அரை அறை அரை விஷயம் இருக்கிறது ஆறு ஐம்பத்தைந்து சரியாக ஏழு மணிக்கு முடிக்கிறேன் ஒரு அரை விஷயம்தான் நான் இந்த சகோதரி சொல்வதை வீட்டில் போய் கொஞ்சம் எழுதி பாருங்க சொற்கள் அவ்வளவு சீக்கிரமாக புரிவதில்லை எண்ணங்களுக்கு பலம் உண்டு ரொம்ப பலம் உண்டு நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது அடிக்கடி ரூமி மரணத்தை தேடுகிறீர்களா வந்துடும் வாழ்க்கை தேடுக வரும் நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது நான் இதை போய் காலேஜில் சொன்னேன் பதினேழு பதினெட்டு வயசு பசங்க ஒருத்தன் கத்திரம் நிஜமாவா மேடம் நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா சொல்ல வந்தது வேறடா அவரவர்களை கேட்டது போல் தானே புரிந்து கொள்வாரு ரொம்ப முட்டில் அடிப்படோ முட்டில் அடிபடம் பன்னெண்டு வருஷமா பயந்துட்டு இருந்தேன் அடிபட்டுச்சே பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடும்

எங்க தெரியுமா மிஸ் பண்றோம் பெரிய விஷயம் நான் குட்டியா தான் தெரியும் யார் இல்லனா கார் குடுப்போம் இயற்கை உங்களுக்கு பீச் ரோட்ல கண்டிப்பா தனியா மியூசிக் போட்டு ஓட்டிட்டு வர வாய்ப்பு கொடுக்கும் ஆனா அது உங்க காரா இருக்காது ஏனா நீங்க அதை கேட்கல எதை கேட்டாலும் கேளுங்க அப்படி விழிப்புணர்வோடு இருங்க விழிப்புணர்வோடு நாம் இருப்பதற்கு நமக்கு தடையாக இருப்பது எது என்பதை தேடுங்கள் நான் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் உங்களுடைய டைரிகளில் இன்றைக்கு எழுதி வைத்துங்கள் உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் உனக்காக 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 அவனுக்காக அவளுக்காக இல்லை எறியத புடுங்கனா கொதிக்கிறது அடங்கும் எதை இழுக்கிறது உண்மையிலிருந்து தொடங்கு எப்படி எண்ணில் இருந்து தொடங்குவது இதுதான் நான் கடந்த மூன்று மாதங்களாக என்னுடைய மனம் ஆறுகின்ற வரைக்கும் நான் முக்கியமா பெண்கள் இளைஞர்கள் பெரியவங்க இருக்கிறோம் அவங்களுக்கான வாழ்க்கையில பெரிய சோகம் எது தெரியுமா மனமுறிவு மனமுறிவு போல் சோகம் வேறு கிடையாது ஆனா நமக்கு தெரியறதே இல்லை நம் குழந்தைகள் எப்படி அனுபவிச்சிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு பிரேக்கப்பும் ஒரு மனமுறிவு தான் அவ்வளவு வலிச்சு கிடக்குதுங்க நமக்கு யார் யாரோ ஹீரோ எனக்கெல்லாம் வந்தியதேவன் தான் ஆனா அந்த படம் பார்த்ததுல நான் கனவுல எல்லாம் வருவாங்க நைன்த்து ஸ்டாண்டர்ட்ல ஏய் பேபிகா அப்படின்னு பஞ்சகல நீ குதிரையில எல்லாம் வந்து கூட்டு போவோம் நினைச்சேன் இப்ப படம் பாத்துட்டேன்னு நினைச்சேன் நல்ல வெள்ள வரல ஏப்பா தேவன் வேறு என் ஹீரோ வேறு என் புத்தகம் வேறு புத்தகங்களில் முதல் புத்தகம் அவர் பத்து புத்தகங்களில் முதல் புத்தகமாக சொல்லுகிறார் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை யாரை போலவும் யாரும் இல்லை தெரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயத்தை போறேன் போயிருக்கிறேன் பேசுறேன் நல்ல ஒரு பெண்ணம்மா ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும் ரொம்ப அழகா இருந்தா பயங்கர மேக்கப் போட்டிருந்தா நான் பேசி முடிச்சிட்டேன் பேக் ஸ்டேஜ்ல வந்து ஃபோட்டோ எல்லாம் பிடிச்சிப்பான் இல்லையா அப்படி வந்தா கையை பிடிச்சி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ நான் ஓகே எட்டு வருஷமா மனச்சீலையில் இருந்தேன் உங்க பேச்சு கேட்டேன் ரிலீஸ் ஆயிட்டேன் தேங்க் யூ இன்னைல இருந்தே நான் வேற பொய் தவில்ல நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினேன் பதினெட்டு பாயிண்ட் பேசியிருக்கேன் எது இந்த அம்மாவை பாதிச்சது தெரிஞ்சதை நம்ம சுருக்கமா சொல்லலாமே நேரா குளிரையும் பொருத்தா கனடா குளிரையும் பொறுத்தா வெளியில ஓடிட்டேன் அது பிஎம் டபிள்யூ மோர்சுடிஸோ அப்படி தறக்குது இரு வாங்க பதினெட்டு பாயிண்ட் சொன்னேன் எந்த பாயிண்ட் உன் மனசுல ஓடவுடைச்சது சொல்ல அதை என்னுடைய மக்களுக்கும் திருப்பி சொல்லுவேன்ல சொல்லு அந்த அம்மா சொல்லிச்சு சொல்லிட்டுமா ரெண்டு நிமிஷம் சொல்லட்டுமா எல்லாரும் சொன்னதான் சொல்ல எல்லாரும் போய் உட்காந்துரு வேணா வேணா உங்களை போலவே நானும் பாட்டுக்காகவும் காத்திருக்கிறேன் பாருங்க ஒன்னும் இல்லைங்க இதுதாங்க மேட்டர் இதுதான் சொன்ன இன்னைக்கு இதை செய்தியை எடுத்துட்டு போங்க நான் இப்படித்தான் எடுத்துக்கொண்டேன் அந்த செய்தியை எப்படி எடுத்துக்கொண்டேன் காட்டு வழியில நடந்து போயிட்டு இருக்கான் நாம தான் அது அங்க ஒரு பெரிய பாம்பு பூத்து ஒரு கருணாகம் வந்து இப்படி நின்றுச்சு பாம்பு பயந்து போய் வேற பக்கம் போனான் பாம்புக்கு அரவம்னு பேரு அது நீங்க எங்க போனாலும் வந்துடும் விட்டுட்டு போனாலும் வந்து நிற்கும் அது வருதுன்னு தெரியாம இவன் நடந்தானா அது வந்துட்டு காலில் கொத்திருச்சு இப்ப நாம தான் அந்த மனிதன் பாம்பு கொத்தப்பட்டு நிற்கிறோம் என் தமிழ் உறவுகளே நான் பாம்பு என்று சொன்னது பாம்பு இல்லை நம் நட்பு நம் உறவு நம் வேலை செய்யக்கூடிய வேலையிடத்தில் இடத்தில் இருக்கும் உடன்பணியாளர்கள் போட்டியாளர்கள் யார் வேண்டுமானாலும் இருக்கணும் இங்க யாராலும் சொல்ல முடியுமா நான் ஒருபோதும் பாம்பினால் கொத்துப்படவே இல்லைன்னு சரி இப்போ பாம்பு கொத்திருச்சு நம்ம எல்லாருக்குமே இருக்க முக்கியமாக பெண்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் பாம்பு கொத்திருச்சு ரெண்டே ஆப்ஷன் ஒன்று பாம்பு கிட்ட போய் நியாயம் கேட்கலாம் நீ என்ன ஏன் கொத்துன மூணு வர்ஷ உடனே அது திரும்பி வந்துட்டு உறிஞ்சிக்கிறதுக்கு பாம்பு கிட்ட ஜஸ்டிபிகேஷன் கிடைக்காது அதன் இயல்பு கொத்துவது கொத்திருச்சு உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன இப்போ இன்னொரு ஆப்ஷன் ட்ரீட் கொத்துப்பட்டோம் விஷயத்தை கவனிப்போம் இதான் செய்தி டோன்ட் சேஸ் த ஸ்னேக் ட்ரீட் த வெனம் பெரிதினும் பெரிது கேள் இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது வாய்ப்பு கிடைக்கும் இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றி சீரிர் சிறுகுண் திருமுயுவ விளக்க உரை அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீறி நிற்பானானால் அவனுடைய செல்வம் சுருங்கும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் உடன் அமைச்சர்களுடன் கலந்து பேசிச் செயற்படாத அரசு தன்னைச் சின வழி நடத்தி தவறு வரும்போது அமைச்சர்களைச் சினந்தால் அரசின் செல்வம் நாளும் குறையும் கலைஞர் விளக்க உரை கூட்டாளிகளிடம் கலந்து பேசாமல் சினத்திற்கு ஆளாகி கோணல் வழி நடக்கும் அரசு தானாகவே வீழ்ந்துவிடும் இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றி சீரீர் திருமுயுவ விளக்க உரை அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீறி நிற்பானானால் அவனுடைய செல்வம் சுருங்கும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் உடன் அமைச்சர்களுடன் கலந்து பேசிச் செயற்படாத அரசு தன்னைச் சினவழி நடத்தி தவறு வரும்போது அமைச்சர்களைச் சினந்தால் அரசின் செல்வம் நாளும் குறையும் கலைஞர் விளக்க உரை கூட்டாளிகளிடம் கலந்து பேசாமல் சினத்திற்கு ஆளாகி கோணல் வழி நடக்கும் அரசு தானாகவே வீழ்ந்துவிடும் இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றி சீரர் சிறுகுந்திரு திருமுயுவ விளக்க உரை அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீரி நிற்பானால் அவனுடைய செல்வம் சுருங்கும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் உடன் அமைச்சர்களுடன் கலந்து பேசி செயற்படாத அரசு தன்னைச் சினவழி நடத்தி தவறு வரும்போது அமைச்சர்களைச் சிறந்தால் அரசின் செல்வம் நாளும் குறையும் கலைஞர் விளக்க உரை கூட்டாளிகளிடம் கலந்து பேசாமல் சினத்திற்கு ஆளாகிக் கோணல் வழி நடக்கும் அரசு தானாகவே வீழ்ந்துவிடும் இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சீரில் சீரீர் திருமுயுவ விளக்க உரை அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீறி நிற்பானானால் அவனுடைய செல்வம் சுருங்கும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் உடன் அமைச்சர்களுடன் கலந்து பேசி செயற்படாத அரசு தன்னைச் சினவழி நடத்தி தவறு வரும்போது அமைச்சர்களைச் சினந்தால் அரசின் செல்வம் நாளும் குறையும் கலைஞர் விளக்க உரை கூட்டாளிகளிடம் கலந்து பேசாமல் சினத்திற்கு ஆளாகி கோணல் வழி நடக்கும் அரசு தானாகவே வீழ்ந்துவிடும் இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சீரில் சீரீர் திருமுயுவ விளக்க உரை அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீறி நிற்பானானால் அவனுடைய செல்வம் சுருங்கும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் உடன் அமைச்சர்களுடன் கலந்து பேசி செயற்படாத அரசு தன்னைச் சினவழி வழி நடத்தி தவறு வரும்போது அமைச்சர்களைச் சினந்தால் அரசின் செல்வம் நாளும் குறையும் கலைஞர் விளக்க உரை கூட்டாளிகளிடம் கலந்து பேசாமல் சினத்திற்கு ஆளாகி கோணல் வழி நடக்கும் அரசு தானாகவே வீழ்ந்துவிடும் இரத்தாற்றி எண்ணாத வேந்தன் சீரில் சீரீர் திருமுயுவ விளக்க உரை அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீறி நிற்பானால் அவனுடைய செல்வம் சுருங்கும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் உடன் அமைச்சர்களுடன் கலந்து பேசி செயற்படாத அரசு தன்னைச் சினவழி நடத்தி தவறு வரும்போது அமைச்சர்களைச் சினந்தால் அரசின் செல்வம் நாளும் குறையும் கலைஞர் விளக்க உரை கூட்டாளிகளிடம் கலந்து பேசாமல் சினத்திற்கு ஆளாகி கோணல் வழி நடக்கும் அரசு தானாகவே வீழ்ந்துவிடும் இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சீரில் சீரீர் திருமுயுவ விளக்க உரை அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீறி நிற்பானானால் அவனுடைய செல்வம் சுருங்கும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் உடன் அமைச்சர்களுடன் கலந்து பேசி செயற்படாத அரசு தன்னைச் சினவழி நடத்தி தவறு வரும்போது அமைச்சர்களைச் சினந்தால் அரசின் செல்வம் நாளும் குறையும் கலைஞர் விளக்க உரை கூட்டாளிகளிடம் கலந்து பேசாமல் சினத்திற்கு ஆளாகி கோணல் வழி நடக்கும் அரசு தானாகவே வீழ்ந்துவிடும் இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றி சீரில் சிறுகுன் திருமுயுவ விளக்க உரை அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீறி நிற்பானானால் அவனுடைய செல்வம் சுருங்கும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் உடன் அமைச்சர்களுடன் கலந்து பேசி செயற்படாத அரசு தன்னைச் சினவழி வழி நடத்தி தவறு வரும்போது அமைச்சர்களைச் சிலந்தால் அரசின் செல்வம் நாளும் குறையும் கலைஞர் விளக்க உரை கூட்டாளிகளிடம் கலந்து பேசாமல் சினத்திற்கு ஆளாகி கோணல் வழி நடக்கும் அரசு தானாகவே வீழ்ந்துவிடும் இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சீரில் சீரீர் திருமுயுவ விளக்க உரை அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீறி நிற்பானால் அவனுடைய செல்வம் சுருங்கும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் உடன் அமைச்சர்களுடன் கலந்து பேசி செயற்படாத அரசு தன்னைச் சினவழி நடத்தி தவறு வரும்போது அமைச்சர்களைச் சிறந்தால் அரசின் செல்வம் நாளும் குறையும் கலைஞர் விளக்க உரை கூட்டாளிகளிடம் கலந்து பேசாமல் சினத்திற்கு ஆளாகி கோணல் வழி நடக்கும் அரசு தானாகவே வீழ்ந்துவிடும் இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சீரில் சிறுகுண் திருமுயுவ விளக்க உரை அமைச்சர் முதலான தன் இனத்தாரிடம் கலந்து எண்ணாத அரசன் சினத்தின் வழியில் சென்று சீறி நிற்பானானால் அவனுடைய செல்வம் சுருங்கும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் உடன் அமைச்சர்களுடன் கலந்து பேசி செயற்படாத அரசு தன்னைச் சினவழி நடத்தி தவறு வரும்போது அமைச்சர்களைச் சினந்தால் அரசின் செல்வம் நாளும் குறையும் கலைஞர் விளக்க உரை கூட்டாளிகளிடம் கலந்து பேசாமல் சினத்திற்கு ஆளாகிக் கோணல் வழி நடக்கும் அரசு தானாகவே வீழ்ந்துவிடும்